அனைவருக்கும் ராம நவமி திருநாள் வாழ்த்துக்கள். ஸ்ரீ ராமபிரானுடைய அவதார திருநாள் ராமநவமி. இன்னைக்கு நம்ம வேலூர் அருகாமையில் இருக்கின்ற ரங்காபுரம் சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில், ஒரு சிறிய கிராமமாக இருந்தது. இந்த கிராமத்தில் இன்னைக்கு ஐநூறு ஆண்டு பழமையான கோதண்ட ராமர் திருக்கோயில் உள்ளது. கோதண்டம்னா வில்லுன்னு சொல்லுவாங்க. வில்லம்போடு காட்சி அளிக்கக்கூடிய இந்த ராமர் கோயில் இங்க இருக்கு. நம்ம ஒன்று உதாரணமாக நம்ம ஒன்று இங்கே ஒரு புரிஞ்சுக்கணும் என்னன்னு, இந்த தமிழ்நாட்டில் திராவிட கூட்டம், பெரியார், அண்ணா, இப்படி இது திராவிடம் சொல்லிக்கிட்டு தமிழ் தமிழ் இல்லை திராவிடம் தான் உயர்ந்ததுன்னு சொல்லி திராவிட கூட்டமானது ராமபிரானை எதிர்ப்பான அரசியல் பண்ணாங்க. ராமர் வடநாட்டு கடவுள், ராமருக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. ஐநூறு ஆண்டு பழமையான கோயில் இப்போ நம்ம இருக்கிறோம். யோசனை பண்ணி பார்க்கணும். இவங்க தாத்தா தாத்தாக்கு தாத்தா மூணு முப்பது முப்பது தாத்தாக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் இது. ஆனா இன்னைக்கு நேற்று பேஞ்ச மழையில முளைச்ச காலானா வந்த திராவிட கூட்டம் நம்ம இந்து தர்மத்தை ராமபிரானை அழிக்க நினைக்கிறாங்க. இது வடநாட்டு கடவுள். இன்னைக்கும் பாருங்க, வேலூர்ல ஒரு கிராமத்துல இவ்வளவு பிரம்மாண்டமான ஆலயம் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க இது மாதிரி பெரிய பெரிய ஆலயங்கள் இருக்கு. ராம பஜனை குழுக்கள் இருக்கு. இன்னைக்கு ராம, லட்சுமண, கோதண்ட ராம, ராமச்சந்திரன், ராமமூர்த்தி, இப்படி எல்லா ராமாயண சம்பந்தமான ராமருடைய பேர் வச்சுட்டு இருக்காங்க இன்னமும் தமிழ்நாட்டுல. ஆனா இவன் சொல்லுவான் தமிழ்நாட்டுக்கு ராமருக்கு சம்பந்தம் இல்லைன்னு. இந்த இந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிக்கணும். தமிழ்நாட்டுக்கு ராமருக்கு தான் மிகப்பெரிய பந்தம் உண்டு. தமிழ்நாட்டுக்கு பல முறை ராமர் அவதாரம் இருக்கார், ராமர் வந்திருக்கார், இங்க ராமேஸ்வரம் வந்திருக்காரு, அங்க போய் இலங்கையில இருக்கிற சீதையை மீட்டு வந்தாரு, பல வரலாறுகள் இருக்கு. ஆனா இவங்க எல்லாம் வரலாறு திரிச்சுட்டாங்க. வரலாற்றை திரிச்சு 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 இன்னைக்கு இந்து மதம் அப்படின்னு சொன்னா ராமன்னா வரலாற்று கடவுள், ராம எதிர்ப்பான பிரச்சாரங்கள். அதனால நாம இன்னைக்கு இந்த நாள்ல ராமநவமி அன்னைக்கு நம்ம உறுதிமொழி எடுத்துக்கணும். எதுக்காக? பிரம்மாண்டமான ஆலயம் அமைச்சிருக்காங்க. எங்க அயோத்தியில ராமர் பிறந்த இடத்துல ஐநூறு ஆண்டு காலம் சட்ட போராட்டம், பல்வேறு இழப்புகள், பல்வேறு போர்கள், பல்வேறு லட்சக்கணக்கான பேர் பலியாகி அந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கு. அயோத்தியில பிரம்மாண்டமான ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கு. அந்த ஆலயம் அமைச்ச நரேந்திர மோடிக்கு, பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு ராமர் கோயில் கட்டி அவருக்கு நாம என்ன காணிக்கையா கொடுக்கணும்? ஓட்டு காணிக்கையா கொடுக்கணும். நம்முடைய ஓட்டை வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகின்ற தமிழகத்தில் நடக்கின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒவ்வொருத்தரும் காலையில குளிச்சுட்டு ராமபிரானை வேண்டிக்கிட்டு அந்த வாக்குச்சாவடிக்கு போய் மீண்டும் பாரத பிரதமர் ஆட்சி அமையணும், மீண்டும் தமிழ்நா இந்த பாரத தேச உலகின் குருவாய் மாற வேண்டும், இந்த பாரதத்தில் நோய் நொடி இல்லாம பசி பஞ்சம் இல்லாமல் சிறந்த ஆட்சி அமையணும், நல்ல நல்ல ஆட்சி அமையணும், ராணுவம் பொருளாதாரம் உயர்ந்து நிற்கணும், வலுவான நாடா மாறணும் சொல்லி நம்ம எல்லாரும் வாக்களிக்கணும். நாம ராமருக்கு ஆலயம் அமைத்த அயோத்தியில அதே இடத்துல ராமருக்கு ஆலயம் கட்டிய, மீண்டும் சொல்றேன், நம்முடைய பாரத பிரதமர் மீண்டும் பிரதமராகணும், இந்த பாரத தேசம் உலகின் குருவாய் ஆகணும். நாம் அனைவரும் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அந்த மீண்டும் பாரத பிரதமர் மோடி பிரதமர் பிரதமர் ஆகிறதுக்கு வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும். நன்றி. அனைவருக்கும் ராம நவமி நல்வாழ்த்துக்கள்.